அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை அசைக்க முடியாது. இந்த கதை எழுதின ஆசிரியர் யாரு அப்படின்னாக்கா, ஆசிரியர் சு.சமுத்திரம் அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. இந்த கதையோட கதாபாத்திரம் யாரு அப்படின்னாக்கா நம்ம பெருமாள் சாமி தான். அவர் ஒரு விவசாயி. அதுக்குன்னு அவர் ரொம்ப அப்பாவின்லாம் நினைச்சிடாதீங்க. அவர் கொஞ்சம் தலகணம் பிடிச்ச ஆளும் விவகாரமான ஆளும் கூட. அவருக்கு ஒரு பண தேவை வருது. இப்ப பேங்க்ல எல்லாம் விவசாயிங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோடனே அவர் வந்து பேங்க்ல போய் நம்ம கடன் வாங்கிக்கலாம், பணம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அவர் வந்து பேங்க்குக்கு போறாரு. அப்படியே எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு எப்படியும் நம்ம கையில பணம் கிடைச்சிரும் அப்படின்னு அவர் உட்காந்துருக்காரு. மேனேஜர் ரூமுக்குள்ள போனோடனே அவரை பார்த்தோன்னே அவர் கவர் தராரு மேனேஜர். பணமா தான் இருக்கும் அப்படின்னு அந்த அந்த கவரை பிரிச்சு பாக்குறாரு. அதுக்குள்ளார பணத்துக்கு பதிலா டைப் அடிச்ச ஒரு காகிதம் இருக்கு. அவர் வந்து மேனேஜரை பார்த்து கேட்கிறாரு, பெருமாள் சாமி பணம் இல்லைங்களா அப்படின்னு கேட்டாரு. உமக்கு எதுக்குயா கடன் அப்படின்னு மேனேஜர் கேட்டாரு. ஆஹ் விவசாயத்தை பெருத்தி பண்ணி உணவு உற்பத்தியை பெருக்கி நாட்டுக்கு நல்ல விஷயம் செய்யணுங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணத்துலதான் கடன் வாங்குறேன் அப்படின்னு சொன்னாரு பெருமாள் சாமி. ஓ அப்படின்னா சரி அப்படின்னு மேனேஜர் சொன்னாரு. அப்ப வந்து எப்ப பணம் தருவீங்க அப்படின்னு கேக்குறாரு பெருமாள் சாமி. அதுக்கு வந்து மேனேஜர் சொல்றாங்க, நாளைக்கு சப் மேனேஜர் உனக்கு வந்து சந்தைக்கு வந்து உனக்கு மாடு வாங்கி தருவாரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் கையில நோட்டை தள்ள மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாரு. அப்ப அந்த மேல தெரு சோனாச்சலம் டிராக்டர் வாங்குறதுக்காக கடன் கேட்டிருந்தான். ஆனா வந்து அவனுக்கு வந்து நீங்க பணமா தானே கொடுத்தீங்க அப்படின்னு வந்து இவர் சொல்றாரு. அவருக்கு நாங்க பணமா தான் கொடுத்தோம், டிராக்டர் கம்பெனிக்கும் நாங்க தான் லெட்டர் எழுதி கொடுத்தோம், அதனால அவருக்கு நாங்க கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாரு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுங்களா, அந்த மேல தெரு சோனாச்சலம் என்ன பண்ணா தெரியுமா, அவன் வெளியூருக்கு போய் அந்த டிராக்டரை வித்து பணம் வாங்கிக்கிறான் அப்படின்னு சொன்னான். அந்த பணத்தை வச்சுதான் உங்களுக்கு வந்து வட்டி கட்டுறான் அப்படின்னு சொன்னாரு. உடனே மேனேஜர் வந்து அவர் என்ன பண்ணாலும் எங்களுக்கு மாசம் மாசம் அவர் பணத்தை கட்டிடுறாரு, அதுதான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நீங்களும் எனக்கு பணத்துல பணம் வந்து என்கிட்ட தந்தீங்கன்னாக்கா நானும் உங்களுக்கு மாசம் மாசம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாரு. உனக்கு மாடு தானையா வேணும், மாடு வாங்கி தரோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கையில நோட்டை தள்ள மாட்டீங்க அப்படின்னாரு. இதுக்கு மேல மேனேஜரால பொறுமையாவே இருக்க முடியல. அவரு இந்த சமீபத்துல நடந்த ஒரு கடனளிப்பு விழாவில நல்லா தரவா மனப்பாடம் பண்ண ஒரு ஸ்பீச்சே இவருக்கு எடுத்து விட்டார். ஏய்யா, இந்த மாதிரி விவசாயிங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த விவசாயத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு உடுத்த உடை இல்லாம அவங்க இருக்க இடம் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னாக்கா அவங்க மாடு வாங்குறதுக்காக கடன் ஏதோ கேக்குறாங்க. அதை நாங்க பணமா கொடுத்தாக்கா அங்க இருக்க ஆஹ் விற்பனையாளர்கள்லாம் இவங்கள்ட்ட ஏமாத்தி நல்லா இருக்காத மாடா, நல்லா வாழ்வு இருக்காத மாடா இவங்கள்ட்ட தந்துடுறாங்க.
அவங்க வட்டிக்கு யாராவது வாங்கினாங்கனாக்கா அந்த வட்டிக்காரன் வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த மாடாலேயும் ரொம்ப நாள் கஷ்டப்பட முடியாம அதுவும் செத்து போயிடுது. அதனால அவங்களுக்கு வந்து ரொம்ப நஷ்டமாகுது. அதனாலதான் நாங்க இப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு திட்டத்தை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப உங்களுக்கு வந்து இந்த கடன்காரங்கிட்ட போய் இந்த மாதிரி பண்றதுக்கு பதிலாக இந்த இந்த கடைக்காரர்கிட்ட போய் இந்த மாதிரி மாடு எப்படி இருக்கு அப்படி இருக்கு அவர்கிட்ட பேசாம நாங்களே சப் மேனேஜரை கூட அனுப்புறோம். மாடு எப்படி இருக்கு, தரமா இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்குறதுக்காக நாங்க வந்து வெட்டினரி டாக்டரையும் கூட அனுப்புறோம். அதனால உங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த மாடு செத்து போனா கூட உங்களுக்கு அந்த இன்சூரன்ஸும் நாங்க கொடுக்குறோம். அதனால இவ்வளோ பெரிய ஒரு திட்டத்தை நீங்க பயன்படுத்திக்க வேணாமா அப்படின்னு மேனேஜர் எடுத்து விட்டாரு. உடனே பெருமாள் சாமி ரொம்ப பணிஞ்சு போய், அப்படிங்களா, என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கு முன்னாடி பேசினதெல்லாம் எனக்கு ரொம்ப மன்னிச்சிருங்க, நான் அவங்க கூட போய் நாளைக்கு மாடு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்குன்னு பெருமாள் சாமி உண்மையாவே பணிஞ்சு போயிட்டாருலாம் நினைச்சிடாதீங்க. அவரு அவரோட ஆட்டம் நாளைக்கு காலையில தான் ஆரம்பமாகுது. அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த கதையை ரொம்ப தொடர்ந்து கேளுங்க. அவர் வந்து மறுநாள் வந்து சப் மேனேஜர், வெட்டினரி டாக்டர், இவங்க இந்த பெருமாள் சாமி மூணு பேரும் சந்திக்க போறாங்க. முதல்ல ஒரு மாடு பார்த்தாங்க. அந்த மாடை வந்து இவங்க வாங்கி வாங்கல. அடுத்தது வந்து ஒரு மாடை பார்த்தாங்க. அப்ப வெட்டினரி டாக்டர் சப் மேனேஜரை பார்த்து, ஹெல்த்தி புல்ஸ் இதை வாங்கிடலாமா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே இதை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் சாமி அந்த அந்த மாடை சுத்தி சுத்தி வந்தார். ஐயோ இது ரெட்டை சுழிங்களே அப்படின்னாரு. அப்ப வெட்டினரி டாக்டர் இவரை பார்த்து, ரெட்டை சுழினா என்னயா அப்படின்னு கேட்டாரு. ரெட்டை சுழினா என்னன்னு தெரியாதா? போன தடவை என் மச்சினம்மாவ ரெட்டை சுழிய வாங்கினான், ரெட்டை சுழிய வாங்கினோடனே ரெண்டு மாசத்துலயே சாவு அப்படின்னு சொன்னான். நான் மாடு செத்து போயிடுச்சா அப்படின்னு சப் மேனேஜர் கேட்டார். இல்ல மச்சினம்மாவ செத்து போயிட்டான் அப்படின்னோடனே அவங்க அடுத்த மாடுகளை பார்க்க போனாங்க. அடுத்தது ஒரு மாடை பார்த்தாங்க. அப்போ வந்து என்ன சொன்னாருனாக்கா பெருமாள் சாமி, ஐயோ இது மயிலக்காலைங்க அப்படின்னாரு. ஐயா நிறத்துல என்னையா இருக்கு அப்படின்னு வெட்டினரி டாக்டர் கேட்டாங்க. ஆ மாடு யாரு? லட்சுமி, நல்லா பார்த்துதான் வாங்கணும். போன தடவை என் பெரிய மச்சினம்மாவ மயிலக்காலையை வாங்கி பாறை வண்டியை ஓட்டுனான், பஸ்ல பஸ்ல இடிச்சு அவனும் செத்து போயிட்டான் அப்படின்னு சொன்னோடனே அடுத்த மாடுகளை பார்க்க போனாங்க. இப்படியே ரொம்ப நேரமா அவங்க சுத்தி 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 வந்துட்டு இருந்தாங்க. இவங்க சுத்துறதை பார்த்து சில மாடுங்களே வைக்கோலை திங்காம இவங்களையே பார்த்துட்டு இருந்ததுன்னா பாத்துக்கோங்க அவங்க எப்படி சுத்தி இருப்பாங்கன்னு. கடைசியா அந்த மாடை வாங்கிடலாம் அப்படின்னு பார்த்து ஒரு மூ மாடை வந்து செலக்ட் பண்ணாங்க. ரெண்டு ஜோடி, ஒரு ஜோடி வந்து செலக்ட் பண்ணாங்க. அது வந்து அந்த மாடு வளர்த்தவர்கிட்ட போய் பெருமாள் சாமி கேட்கிறாரு, எது வளர்த்த எது இடத்த அப்படின்னு கேட்கிறாரு. ரெண்டுமே வளர்த்ததான் அப்படின்னு சொல்லிட்டார்.
இப்ப பெருமாள் சாமி கிட்ட இவர் ரொம்பவே நல்லாவே மாட்டிக்கிட்டாரு. இப்ப பெருமாள் சாமி என்ன சொல்றாருக்கா, ஏய்யா ரெண்டுத்தையும் வளர்த்தையா வச்சுக்கிட்டு எப்படியா வந்து ஜோடி சேர்க்கிறது அப்படின்னு ஒரு பெல்ட்டி அடிச்சாரு. அப்ப சப் மேனேஜர் இவரை பார்த்து, ஏய்யா வளர்த்தனா என்ன இடத்தனா என்ன அப்படின்னு கேட்டாரு. இது கூட தெரியாதா? அதுக்குதான் பள்ளி படிப்பு புள்ளி குதவாதுங்கிறது. வளர்த்தனாக்கா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க மாடை இடது பக்கமா கட்டுவாங்க. அப்பதான் ஏதாவது மூணு முடுக்கெல்லாம் திரும்புறதுக்கு வசதியா இருக்கும். கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்க மாடெல்லாம் வலது பக்கமா கட்டுவாங்க. இப்ப ரெண்டுமே வளர்த்தியா இருக்கு, இது எப்படிங்க வாங்குறது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப வெட்டினரி டாக்டர் பெருமாள் சாமியை பார்த்து கொஞ்சம் முறைச்சாரு. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம அவங்களும் நடக்க ஆரம்பிச்சாங்க. இவங்களால பெருமாள் சாமியை விட்டுட்டும் வர முடியல, ஆஹ் பணமும் கொடுக்காம அப்படியும் இருக்க முடியல அப்படின்னு அவங்கள அழைச்சிட்டும் போக முடியல. இப்படி இருக்காங்க. கத்திரி வெயில், நல்லா வெயில், செம்மையா வேர்த்து கொட்டுது சப் மேனேஜருக்கும் வெட்டினரி டாக்டருக்கும். இப்ப அவங்க எல்லாம் ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. அப்ப வந்து பெருமா பெருமாள் சாமி ஒரு உருப்படவே இல்லாத ஒரு ரெண்டு ஒரு ஜோடியை பார்த்து இந்த மாடுகள் நல்லா இருக்கும் அப்படின்னு இதை வாங்கினாரு. அப்ப சப் மேனேஜர், ஏய்யா இது ஒரு ரெட்டை சுழி தானேயா அப்படின்னு கேட்டாரு. அப்ப வெட்டினரி டாக்டர் சப் மேனேஜரோட கையை பிடிச்சி கிள்ளி, ஏய்யா அமைதியா இல்லையா, ஏதாவது வாங்கி தொலையிட்டோம், அப்பதான் நம்மளுக்கு நிம்மதி வா, அந்த ஆளுகிட்ட இருந்து தப்பிச்சு போகணும் ஏன் நம்ம அப்படின்னு சொன்னாரு. அப்ப பெருமாள் சாமி சப் மேனேஜரை பார்த்து, இருந்தாலும் ரெட்டை சுழி இருந்தாலும் முகத்துல மச்சத்தை பாருங்களேன், மச்சத்துல சுழி அடக்கம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு கடைசியில அந்த மாடையை ஆயிரம் ரூபாய் கொடுத்து அந்த மாடை வாங்கிட்டாங்க. இப்ப மூணு பேர் மூணு பேர்கிட்டயும் நல்ல சந்தோஷம் அவங்க முகத்துல தெரிஞ்சுது. இந்த ஆளுகிட்ட இருந்து எப்படியா தப்பிச்சோமே அப்படின்னு வெட்டினரி டாக்டர் சந்தோஷப்படலாம். ஐயோ அந்த ஆள் விட்டானே அப்படின்னு வேர்த்து கொட்டுது அவருக்கு, அப்படியே அவர் நினைச்சு சந்தோஷப்படலாம். ஆனா இந்த உருப்படவே இல்லாத இந்த மாடுகளை வாங்கி எப்படி பெருமாள் சாமி வந்து அவர் வந்து மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படின்னு கேட்டாக்கா, நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேனே அவர் கொஞ்சம் விவகாரமான ஆளுன்னு. அவர் என்ன பண்ணாருனாக்கா, அந்த மாடை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இன்னொருத்தர் மூலமா அவருடைய மாடுகளை சந்தையில போய் வித்து அந்த பணத்தை இவர் வாங்கிக்கிட்டாரு. இப்ப மாடு இல்லாமே அவருக்கு பணம் கிடைச்சாச்சு. அப்ப இந்த பக்கம் வந்து என்ன பண்றாருனாக்கா, மேனேஜர் வெட்டினரி டாக்டர்கிட்ட ரொம்ப பீத்திக்கிறார். என்னன்னாக்கா, இல்லையா நீ தானே அந்த ம-, மக்கள்லாம் ரொம்ப அயோக்கியங்கன்னு சொல்லுவ, கடைசியில அந்த பெருமாள் சாமி என்னை எப்படி எல்லாம் மடக்க பார்த்தான், ஆனா கடைசியில மனுஷன் நம்ம சொல்றது தானே கேட்டான் அப்படின்னு வந்து அவர் ரொம்ப பீத்திக்கிட்டாரு. ஆனா வெட்டினரி டாக்டருக்கும் சப் மேனேஜருக்கும் இவர் இப்படி பண்ணுவாரு தெரியவே தெரியாது. இதோட மேனேஜர் பேசுறதா இந்த கதை நிறைவடைகிறது. அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.